நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரிலிருந்து உங்கள் kodikambam jothidar S P Somasundaram பேசுகிறேன். எண்ணூல் கலந்து எண்ணில் நிறைந்து என்னை வழிநடத்தும் திருமுருகன் திருவள்ளுக்கு கோடான கோடி நன்றிகள். ஆயிரக்கணக்கான ஜோதிட சுருதிகளையும் அதன் சூட்சங்களையும் எனக்கு கற்றுத்தந்த எனது குருநாதர் சிங்களாந்தபுரம் எஸ் அனாசியாவின் பொற்பாதங்களை பணிந்து வணங்கி மகிழ்கிறேன். நமது காணொளியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும், ஆதரவு வழங்கிக் கொண்டிருக்கும் என் ஜோதிட சொந்தங்களுக்கும் எனது மாணவர்களுக்கும் எனது வாடிக்கையாளர்களுக்கும் கனிவான வணக்கங்களும் வாழ்த்துக்களும் நன்றிகளும். இன்று நாம் இந்த பதிவில் பார்ப்பது ஒரு அருமையான தலைப்பு, காதல் தந்த பரிசு தரித்திரமும் அவமானமும் என்ற தலைப்பில் ஒரு சிறிய கருத்தை தெளிவாக பேசுவோம். காதல் என்பது பார்த்தீங்கன்னா எல்லோருக்கும் காதல் உண்டு. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் பருவ வயதில் காதல் வருவது இயல்பு. காதல் வர வேண்டும். அப்பொழுதுதான் அவர் வந்து உற்சாகமான அன்பு மிகுந்த ஒரு மானிடராக இருப்பதற்கு தகுதி உண்டு. அதே நேரத்தில் வரும் காதலுக்கு எதிர்ப்பு தெரிவித்து அந்த கா எதிர்ப்பை மீறி காதல் திருமணம் செய்து தனது குடும்ப கௌரவத்தையும் தன்னுடைய எதிர்காலத்தையும் தன்னுடைய செல்வாக்கையும் இழக்கும் ஜாதகங்கள் நிறைய இருக்கிறது. அப்பா அம்மா காலை பிடிச்சு கெஞ்சுவாங்க, கையெடுத்து கெஞ்சுவாங்க, அவனை விற்று அல்லது அவளை விற்று, நம்ம குடும்பத்துக்கு பொருந்தாத ஜா பையன், பொருந்தாத குடும்பம், பொருந்தாத பொண்ணு என்று சொல்லி ஆணை பாற்று அப்பா அம்மாவும் அல்லது காதலிக்கும் பெண்ணை பற்றி அவங்க அப்பாவும் கெஞ்சுவதும் அழுவதும் கண்ணிடுவதும் நிறைய நடந்து கொண்டிருக்கிறது. பிறந்த இடம் மிக பலமாக இருந்து பிறப்பும் நல்ல வர்க்கமாக இருந்து செல்வாக்க வாழ்ந்துகிட்ட ஒரு பெண் தன்னை விட தகுதி குறைவான ஒரு வரனை, ஒரு ஆண்மகனை காதல் என்ற பெயரில் தேர்ந்தெடுத்து கஷ்டப்படுவது, வருத்தப்படுவது, கவலைப்படுவது, வறுமைக்கு ஆளாவது அல்லது அவமானத்துக்கு ஆளாவது என்று நிறைய நடந்து கொண்டிருக்கிறது. எப்படி கிரகம் இருந்தால் உயர்ந்த குலத்தில் பிறந்து தாழ்ந்த குலத்தில் திருமணம் செய்து கொள்வதும், செல்வாக்காக வாழ்ந்து சாதாரண வீட்டில் வாழ்க்கைப்படுவதும், அது திருமணத்துக்கு அப்புறம் வறுமை, தரித்திரம், அவமானம் இவற்றை சந்திப்பது எப்படி கிரகம் இருந்தால் நடக்கும் என்பதை தெரிந்து கொள்வோம். இன்று காதல் எல்லோருக்கும் எல்லா இடங்களிலும் இருக்கிறது, குற்றமில்லை. விதியில் என்ன இருக்கிறதோ அதன்படி தான் அவர் வாழ்ந்தாக வேண்டும். ஒரு அருமையான பாடல். அதற்கு முன்பு ஒரு உதாரண ஜாதகத்தை பார்ப்போம். ஸ்கிரீனில் பாருங்கள், இது ஒரு பெண் ஜாதகம். இருபத்தேழு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போது பதினொன்று ஐம்பத்தி மூன்று ஏஎம், அதாவது முற்பகல். பிறந்த இடம் நாமக்கல் மாவட்டமே. இது பெண் ஜாதகம். நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா ரோக நட்சத்திரம், ரிஷபராசி. லக்கணம் தனுசு லக்கணம். லக்கணத்தில் செவ்வாய், லக்கணத்துக்கு இரண்டாம் இடத்தில் கேது பகவான், லக்கணத்துக்கு ஐந்தில் குரு பகவானும் சனி பகவானும் மேசத்தில், ரிஷபத்தில் சந்திரன், கடகத்தில் ராகு பகவான், சிம்மத்தில் சுக்கிரன், துலாத்தில் சூரியன், விருச்சிகத்தில் புதன். இந்த பொண்ணு பிறக்கும்போது சந்திரசை வந்து ஏழு வருஷம் பத்து மாதம் ஒரு நாளுக்கு பிறந்திருக்காங்க. இப்போ கரண்ட்டில் ராகு திசையில் புத்தன் புத்தி நடந்துகிட்ருக்கு, அது முடிய போகுது. இப்போ இந்த பாருங்கள், இந்த பொண்ணுடைய ஜாதகத்தில் ஒரு பாடல், அருமையான பாடல். உயிர் தனக்கு ஏழோன் பாவர் உறவுடன் கூடி வியமாரட்டில் துயர்தர உதித்த மாந்தர் தூயினல் காதல் என்றே உயர்வில்லா மாதை தன்பேர் உறவில் ஏற்ற போதும் அய அயர்வில்லா அனைத்துமே உரிமையோடு அனைத்துமே வாழ்வார்னு போட்டிருக்கு. என்ன பாடல் பாருங்கள், அருமையான பாடல். மீண்டும் என்ன படுத்துன்னு பாருங்கள். உயிர்தனக்கு ஏழோன் பாவர் உறவுடன் வியமாரட்டில் துயர் தர உதித்த மாந்தர் தூய நல் காதல் என்றே உயர்வில்லா மாதை தன்பேர் உறவினர் எதிர்த்த போதும் அயர்வில்லா உரிமையோடு அனைத்துமே மணப்பாராமே என்பது பாடல். இது சிந்தாமணியில் இந்த பாடல் இருக்கிறது, அற்புதமான பாடல். இதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டிங்களா, உயிர்னு லக்கணம், லக்கணத்துக்கு ஏழாம் அதிபதி பாவரோட கூடி ஆறு எட்டு பேரில் மறைந்து மறைந்து விட்டால் அந்த ஜாதகர் ஆணாக இருந்தால் பெண்ணை, பெண்ணாக இருந்தால் ஆணை, நல்ல காதல் என்று நம்பி, உண்மையான காதல் இருக்கும், உயர்ந்த காதல் என்று நம்பி தன்னுடைய குடும்பத்தில் இருக்கிற நம் சொந்த பந்தம், அப்பா அம்மா, உடம்புறப்பு அனைவரும் எதிர்த்தா கூட அதையும் மீறி அனைத்து மணப்பாராமே, அன்போடு அனைத்து மணப்பாராவின் பாடல். அப்படி மணந்தால், அப்படி காதல் பண்ணிக்கிற ஜாதி எப்படி இருக்கும் பாருங்கள். அதாவது அப்பா அம்மாவை ஏற்று, உறவுகளை ஏற்று, நான் வந்து விரும்பின பையன் நல்ல பையன், என்று சொல்லி நல்லவர் சொல்லி தன்னுடைய உறவுகளாம் எதிர்த்து கல்யாணம் பண்ணிக்கிற அமைப்பு இப்படி இருந்தால் இருக்கும். இந்த பாடல் படி இருந்தால் அவங்க பெரியவங்க பேச்சு கேட்க மாட்டாங்க, பாடலே ஜெயிக்கும். எனக்கு அவன் தான் முக்கியம் என்று பெரியவங்களை ஏற்றுட்டு உறவை எதிர்த்துட்டு கல்யாணம் பண்ணிக்குவாங்க. இந்த பொண்ணு வந்து தன்னுடைய அப்பா அம்மாவை, தன்னுடைய அண்ணனை, தன்னுடைய உறவுகளை, தாய் மாமன் உறவுகளை வெறுத்துட்டு ஒரு பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. காதல் திருமணம் தான். இந்த பொண்ணுக்காக பார்த்தீங்களா அவங்க வீட்டில் நூறு பவுன் நகை, ஒரு கார், ரெண்டு ஏக்கர் நிலம், கோடிகள் பணம், இதெல்லாம் கொடுத்து அருமையாக கட்டி வைக்கிறதுக்கு திட்டம் போட்டிருந்தாங்க, முடிவெடுத்தாங்க. அந்தளவுக்கு செல்வாக்கான பொண்ணு. ஆனால் தான் படித்த இடத்தில் ஒருவரை காதலித்து, இந்த பொண்ணு எம்பிஏ படிக்கும்போது, அவர் அந்த பையன் எம்பிஏ தான் படிக்கும்போது காதல் உருவாகி காதல் வலிமையாகி பதிவு திருமணம் பண்ணி அதுக்கப்புறம் அப்பா அம்மாவுக்கு தெரிஞ்சு அவங்கள மீறி மீண்டு போயிடுச்சு. இன்றைக்கி வாழ்கிற இடத்துல பார்த்தீங்களா சாதாரண குடும்பம். பையனுக்கு நிரந்தர பணி, வேலையில் இருந்தால் இந்த பொண்ணு கல்யாணம் வேலை போயிடுச்சு. நிரந்தர பணி இல்லை, நிலையான வருமானம் இல்லை, பெரிய சொத்து கிடையாது, அடிப்படை சொத்து வலுவாக இல்லை. இப்போ வந்து வறுமையிலையும் தரித்திரத்திலையும் அவமானத்திலையும் வாழ்ந்துகிட்டு இருக்கு. வேலை இல்லாமல் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. கணவனுக்கு வேலை இல்லை, அடிப்படை சொத்து இல்லை. இந்த பொண்ணு படிச்சிருக்கு, ஆனால் வேலை பார்க்க முடியல. கையில் குழந்தை இருக்குது, ஒரு பெண் குழந்தை இருக்குது. அவங்க வந்து திருமணத்தை போய் எழுதி வாங்கிட்டாங்க. எங்களை மீறி போனால் உனக்கு எந்த விதமான சொத்து, எனக்கும் சொத்துக்கு சம்மதம் சொல்லி அவங்ககிட்ட அனுமதி வாங்கி கையெழுத்து போட்டு விட்டாங்க. இப்போ இந்த பொண்ணு அவங்க அழைக்கவும் இல்லை, மீண்டும் கூப்பிட போகிறதும் இல்லை, இந்த பொண்ணு போக போகிறதும் இல்லை. காதல் தந்த பரிசு வறுமையும் தரித்திரம் அவமானம் தான். கஷ்டப்பட்டு பொழைச்சிக்குவாங்கிறது அடுத்த கட்டம். ஆனால் இன்றைய சூழ்நிலைக்கு பாருங்கள், அந்த பொண்ணுக்கு என்னென்ன அமைப்பு இருந்துச்சு பாருங்கள், அனைத்தும் இழந்து தான் உயர்ந்த குலத்தில் பிறந்திருந்தாலும் தாழ்ந்த குலத்தில் கல்யாணம் பண்ணிக்கிச்சு. வகுப்புலையும் வேறு, அடிப்படை சொத்து இல்லை. திருமணத்துக்கு அப்புறம் பார்த்துக்கிறது வேலையும் போயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ வறுமையில் இருக்காங்க. இப்போ வந்து அந்த பையனோட அப்பா அம்மாவோடைய கூலி வேலைக்கு போய் இந்த பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த ஜாதனோடைய இந்த பொண்ணோடைய கணவனுடைய அதாவது மாமனார் மாமியார் வேலைக்கு போய் இந்த பொண்ணை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, கவனிச்சிட்டு இருக்காங்க. அது என்ன காரணம் கேட்டால் இந்த பொண்ணோட அமைப்பு அப்படி. கல்யாணம் ரெண்டு வருஷத்துலேயே இவ்வளோ சந்தை வந்துச்சு. இனிமேல் போராடி ஜெயிக்கணும். ஆனால் தற்போது இந்த காதல் பரிசு வறுமையும் தரித்திரம் அவமானம். சரி, இந்த பாடல் சொல்லியாச்சு. இது வந்து ஜாதகத்தில் என்ன அமைப்பு துணை அடிக்கடி அடியன் சொல்லும்போது துணை விதிகளுடைய உதவி இல்லாமல் ஒரு பாடல் முழுமை பெறாது என்பது அடியன் சொல்லக்கூடிய தாரக மந்திரம். துணை விதி பார்ப்போம். பொதுவாக பார்த்தீங்களா ஒரு ஜாதகத்தில் இந்த பாடல் சாட்சியம் பாருங்கள். ஏழாம் அதிபதி ஆறு எட்டு பன்னெண்டில் மறைந்து பாவர் தொடர்புக்குன்னு பாடல் சொல்லணும். இந்த பொண்ணுக்கு ஏழாம் அதிபதி யார்? புதன் பகவான். எங்கே இருக்கார்? பாண்டில் மறைஞ்சிருக்கார். அவர் நிற்கிற சாரம் பார்த்தீங்களா, அனுசம் ஒன்றில் இருக்கார், சனி பகவான் சாரத்தில் இருக்கார். அப்போ ஒரு கிரகம் தனித்தே இருந்தாலும், ஒரு கிரகம் சுபராக இருந்து தனித்தே இருந்தாலும் அவர் மறைந்து விட்டால், சாரம் கொடுத்து பாவராக இருந்தால், அவர் ஏழாம் அதிபதி வந்து விட்டால் கண்டிப்பாக இந்த பாடல் பொருந்தும். ஒரு ஜாதகத்தில் ஏழாம் அதிபதி ஆறு எட்டு பன்னெண்டு மறைந்து பாவரை கூடினாலும், பாவர் பார்த்தாலும், பாவரின் சாரம் பெற்றாலும் துன்பமே. இது அந்த பாட்டு சார சாராம்சம் அதுதான். இந்த பொண்ணுக்கு பாருங்கள், ஏழாம் அதிபதி யார்? புதன் பாண்டில். பார்க்கறது யாருங்க? சந்தன் பார்த்துட்டு இருக்கார். சந்தன் யார்? அஷ்டமாதிபதி பார்க்குறார். ஏழாம் அதிபதிக்கு எட்டாம் தொடர்புதாவே அவமான கலத்தரம் ஒன்றும். ரெண்டாவது, இந்த புதனை வந்து கேது மூணாம் முறையாக பார்த்து பதினோரு முறை பார்த்துட்டு பதினோரு முறை பார்த்துட்டு இருக்கார். இரண்டாம் இருக்கிற கேது பதினோராம் முறை புதனை பார்த்துட்டு இருக்கார். அது ஒரு ரெண்டு மைனஸ். மூணாவது இருக்கிற சாரநாதர் யாருன்னா சனி பகவான் பாவர். அவரும் நீச்சம், அவரும் நீச்சம். ஆக மொத்தம் இந்த பாடல்படி ஏழாம் அதிபதி மறைந்து பாவர்கள் தொடர்பிருந்து சேர்க்கை இருந்தால் அந்த ஜாதருக்கு வரும் காதல் தன் உறவுகளை எதிர்த்து தன்னுடைய வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுத்து கொள்ளும். அதற்கு குடித்த அதற்கு கிடைத்த பரிசு தான் அடியன் சொன்ன மாதிரி வறுமை, தரித்திரம், அவமானம். சரி, இது மட்டும் போதுமானா இது சில விதிகள் பாருங்கள். பொதுவாக பார்த்தீங்கன்னா பெண்கள் ஜாதகத்தில் நம்ம கவனிக்க வேண்டிய முக்கியமான பாயிண்ட்டு, ஒன்பதாம் அதிபதி எக்காரணத்து ஒன்று பலவீனம் அடையக்கூடாது. ஒன்பதாம் பலவீனம் அடைந்து விட்டால் அந்த பெண்களுக்கு திருமண வாழ்க்கை தோல்வி தந்தே தீரும் அல்லது பாதிப்பை தந்தே தீரும். அது குறிப்பாக அரவுசாரம் இருந்துட்டால் சொல்லவே வேண்டியதில்லை. இந்த பொண்ணு சூரியன் யார்? பாக்கியாதிபதி. எங்கே இருக்கார்? துலாத்தில் இருக்கார். யார் சாரம் பெற்றிருக்காரு? ராகு சாரம் பெற்றிருக்கார். அப்போ ஒரு ஜாதகத்தில் பாக்கியாதிபதி நீச்சமடைந்து ராகு சாரம் பெற்றால் அந்த பெண் தன்னை விட தாழ்ந்த குலத்தில் அல்லது தாழ்ந்த குலம் அல்லது வசதி வாய்ப்பில்லாத ஜாதகம் அப்படி போய் அமைஞ்சு பிறந்த வீட்டில் எவ்வளோ செல்வாக்கு இருக்குதோ அதற்கு எதிர்ப்பதமாக செல்வாக்கு இல்லாமல் வாழக்கூடிய அமைப்பை கொடுத்துவிடும். இது ஒரு விதி, அருமையான விதி. ரெண்டாவது பாருங்கள், எந்த ஒரு ஜாதகத்தில் ஒன்பதாம் அதிபதி சொல்லக்கூடிய கிரகம் பெண்களுக்கு ஜென்மச்சத்துருவை கூடக்கூடாது. இப்போ இந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா சூரியன் பாக்கியாதிபதி, ஒன்பதாம் அதிபதி நீச்சம், அந்த வீடு கொடுத்த சுக்கிரன் சிம்மத்தில் இருக்கார். அப்போ இருவரும் பரிவர்த்தனை. அப்போ ஒரு ஜாதகத்தில் ஏழாம் ஒன்பதாம் அதிபதிக்கு செம்மட்சத்தில் கூடினாலும் தனக்கு பொருந்தாத வாழ்க்கையை தேர்ந்தெடுத்து கொள்வார்கள். அருமையான விதி. மூன்று விதியாச்சுங்களா? நாலாவது பாருங்கள், ஒன்பதாம் அதிபதிக்கு ஆறாமை தொடர்பு இருந்தால் அதுவும் சிக்கல் தான். இந்த பொண்ணுக்கு தனுசு லக்கணத்துக்கு ஆறு கூடையவன் சுக்கிரன், பதினொன்று சுக்கிரன். அப்படி இருந்தால் இந்த பொண்ணுக்கு தனக்கு வ- தனக்கு தனக்கு தே தான் தேர்ந்தெடுத்த மன வாழ்க்கையில் தோல்வியை தலைவருக்கு வாய்ப்பு அதிகரிக்கும். அது கவனமாக சொல்லி வச்சிருக்கோம், அனுப்பியிருக்கிறோம். ஒன்றும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பார்த்தீங்களா, ஏழாம் அதிபதி எங்கே இருந்தாலும் சரிங்க, அவர் நின்ற வீட்டுக்கு இருவரும் பாவகர் இருக்கக்கூடாது. இருந்துன்னா அது பாவகர்த்தார் தோஷமாக எடுத்துக்கலாம். அப்படி இருந்தாவே கணவனுடைய வளர்ச்சி, மகிழ்ச்சி, ஆரோக்கியம் இதெல்லாம் பாதிக்கப்படும். இந்த பொண்ணுக்கு ஏழாம் அதிபதி விருட்சத்தில் இருக்கார், புதனுக்கு ரெண்டாம் இடத்துல செவ்வாயும், புதனுக்கு பன்னெண்டில் சூரியன் இருந்து பாவகர்த்தாரி தோசை சிக்கிறாங்க. அப்போ ஏழாம் இடம் பாதிக்கப்படுகிறது. இந்த பொண்ணு திருமணம் பாருங்கள், ராகு மாசத்தில் புதம்பத்தில் திருமணம் நடக்குது, ஒரு பெண் குழந்தை பிறக்குது, இப்போ வேலை இல்லை, அடிப்படை சொத்தை கொஞ்சம் குறைச்சி வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க, அப்பா அம்மா உதவியோட. ஆக மொத்தம் பார்த்தீங்களா, ஏழாம் அதிபதிக்கு எட்டாம் தொடர்பு வந்தால் அவமான கலத்தரம், பாக்கியாதிபதி நீச்சமடைஞ்சு பாவர்குடனா தனக்கு தகுதி உருவான மாப்பிள்ளை கட்டிக்கணும், பாக்கியாதிபதிக்கு அறுபது தொடர்பு வந்தால் கலப்புத்திரம் பண்ணிக்கணும். ரெண்டாவது பார்த்தீங்களா, ஒன்பதாம் அதிபதி சாரம் கொடுத்தவர் ராகுவாக இருந்து அந்த ராகு எட்டாம் இருந்தால் திருமணம் நடக்கும்போது ஸ்டேஷன், அதாவது காவல் நிலையம் போக வேண்டி சந்திருப்பாங்க. அவமானம் சொன்ன பார்த்தீங்களா, அவமானம்னா பெரியவங்க இவங்க கணவன் மனைவி, அதாவது பெண்ணோடைய வீட்டாரும் ஆணோட வீட்டாரும் காவல் நிலையத்தில் நின்று பஞ்சாயத்து பேசியாகணும். அது மாதிரி சூழ்நிலை உருவாகும். அப்போ அதுலேயும் பாருங்கள், ஒரு ஜாதகத்தில் பாக்கியாதிபதி சாரம் கொடுத்து எட்டில் வந்துட்டால் திருமணம் நடக்கும்போது, அதாவது இந்த பொண்ணுக்கு திருமணம் ஒரு பாக்கியம், அந்த பாக்கியமே அவமானமாக நடக்கிறது வாய்ப்பு இருக்குது. இப்படிலாம் கிரகம் அமைந்து விட்டால் தன்னுடைய முரண்பாடான கொள்கையால், தேவையில்லாத விருப்பத்தால் அல்லது வைராக்கியமான ஒரு கொள்கையால் தன்னுடைய எதிர்காலத்தையோ இழப்பதற்கும் அவமானத்தை தேடுவதற்கும் தன்னுடைய கூட பிறந்தவர்களுக்கோ தன்னை பெற்றவர்களுக்கோ தன்னை சார்ந்தவர்களுக்கோ அவமானத்தை தேடித் செல்வதற்கும் துணிந்துவிடும் என்பதற்கு ஜாதகம் உதாரண ஜாதகம். குடும்ப உறவுகளை எதிர்த்து போராடி திருமணத்தை அமைத்துக் கொண்ட ஒரு ஜாதகம் வறுமையிலும் தரித்திரத்திலும் அவமானத்திலும் வாழ நேரிடும் என்பதற்கு இது உதாரண ஜாதகம் என்று சொல்லி மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.